பா சார்ஜ் வேணும்பா.
சார்ஜ் வராதுப்பா. ஹலோ உனக்கு இல்லை சேது.
ஹலோ ஹலோ
ஹலோ கண் செல்ஃபோன் செல்ஃபோன் மையமா? எஸ் சார், என் பையனுக்கு இந்த செல்ஃபோன் கம்பெனி பைத்தியமாக்கிச்சுங்க, சீக்கிரமா வாங்க.
சார், ஃபோனுக்குதா சார்? ஃபோனுக்குதா?
எஸ் சார். வாப்பா சேது, வெளியே போலாம்ப்பா.
எங்கப்பா? பா அங்கே கரண்ட்டுக்குமாப்பா?
ம்பா. வா.
நீங்கள் தான் என்ன கூப்பிட்டதா?
Yes sir.
உங்ககிட்ட செல்ஃபோன் இருக்கா?
Yes sir.
ஓ, இந்த உடனே குப்பை தொட்டியில் போட்டுருங்க.
ஓகே. எதுக்கு சார்?
இல்லைன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்களும் குப்பை தொட்டிக்கு போக வேண்டியதாக இருக்கும்.
சரி சார், போடுறேன் சார். வாப்பா சேது,
எங்கப்பா?
இங்கதான்ப்பா.
சார் சார்ஜுக்குதா சார்?
யார் சார் இவன் செல்ஃபோன் கடையை வச்சிருக்கான்?
சார் செல்போன் கடையெல்லாம் இல்லை சார், அவன் யூஸ் பண்ணுற ஃபோன் தான் சார். ஃபேஸ்புக்கு ஒன்று, யூடியூபுக்கு ஒன்று, கேமராக்கு ஒன்று, வீடியோ கேமராக்கு ஒன்று.
வாட்ஸ்அப்புக்கு ஒன்று.
இதில் பெருமை வர பாருங்க சார் எனக்கு.
இந்த ஃபோனை எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டாப்பா.
போப்பா சேது,
எதுக்குப்பா போட சொல்கிறாங்க?
நல்லதான்ப்பா. சார் அந்த செல்போன் கம்பெனியை பையனை இப்படி ஆக்கி சார், ப்ளீஸ் சார் காப்பாத்துங்க சார், எப்படியாச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ் சார்.
ஓ, முதல்ல இல்லையா பசங்களுக்கு அன்பை காட்டி வளையும், எதுக்கே செல்ஃபோனை காமாட்டி வளர்க்குறீங்க?
சாரி சார், அவனை காப்பாற்றிட்டு கால் பண்ணுங்க சார்.
இதுக்கும் ஃபோனு தானா? ஏன் நேர்லலாம் வரமாட்டீங்க?
Sorry sir.
முதல்ல நீங்கள் திருந்திக்க, அதுக்கப்புறம் பையனை திருத்திக்கலாம்.
Yes sir. வாப்பா சேது,
எங்கப்பா?
இங்க
அப்பா I want need இஸ்பா.
கரண்ட் இல்லப்பா.
எல்லா ஃபோனு போட்டியாடா?
போட்டேன் சார், போட்டேன் சார்.
எல்லா ஃபோனு போட்டியா? அப்புறம் இதெல்லாம்
ஃபோனு சார்.
ஒருத்த மூஞ்ச பார்த்தே கண்டுபிடிச்சிருவான், ஐஃபோன் யூஸ் பண்ணுறானே இல்லை கொரியன் செட் யூஸ் பண்ணுறானு. எதுக்குடா இந்த ஃபோனால யூஸ் பண்ணுறீங்க?
சார் இல்லை வர புது படம் நான் பார்க்குவேன் சார். இது இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன் சார், தூங்க மாட்டேன் சார்.
நீங்கள் எல்லா புது படத்தையும் இந்த ஃபோன்லேயே பார்த்துட்டு சினிமா நம்பி இருக்கிற தொழிலாளிங்க எப்படா சாப்பிடுவாங்க, எப்படா தூங்குவாங்க? ஸோ உனக்காக நான் மூணு பேரை கூப்பிடுறேன். செல்ஃபோன் அடிமைங்க எல்லாம் வாங்க.
யார் சார் இவங்க?
இவங்கெல்லாம் செல்ஃபோன் அடிமை. இருபத்தி நாலு மணி நேரம் செல்ஃபோனே பார்த்தேன், செல்ஃபோனுக்கு அடிமை ஆகிட்டாங்க.
சார் என்கிட்ட நான் பேசி பார்க்கலாமா சார்?
சரி போய் பேசிப்பாரு.
ஃபோனுக்குதா சார்? காப்பாத்துங்க சார், சார் காப்பாத்துங்க சார். சார் யார் சார் இவங்க?
இவங்கெல்லாம் செல்ஃபோன் அடிமைங்க.
ஹலோ பாஸ், உங்களுக்கு நைட்டு ஃபோன் பண்ணியிருந்தேன், நீங்கள் தான் எடுக்கவே இல்லை.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுப்பா. யார் சார் இவங்க?
ஹெட்செட் தெரியுமா?
தெரியும் சார்.
அது இருபத்தி நாலு மணி நேரம் காதிலே போட்டிருந்தாலும் இவன் கூட யாருமே பேசுற மாதிரி இவனே கற்பனை பண்ணிக்கிறான்.
ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணியிருந்தேன், நீங்கள் தான் எடுக்கல.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுப்பா.
சரி.
சார் யார் சார் இவங்க?
அவன் யார் அவங்க தான் செல்ஃபோன் அடிமை. யார் திரும்ப திரும்ப நீ ஏமாறுற?
Sorry sir.
பாஸ், புது ஃபோனா?
வாங்க, செல்ஃபி எடுத்துக்கலாம்.
சார் வேணாம் சார்.
வாங்க பாஸ்.
சார் வேணாம் சார்.
நான் கை நீட்டுங்க பாஸ்.
வேணாம் சார். சார் இது ஐஃபோனா?
வாங்க, My phone. வாங்க, மொட்டை மாடிக்கு வாங்க. அடிக்க ஆடாதீங்க பாஸ், லைக் இல்லாது.
சார் வேணாம் சார், வேணாம் சார். சார் லைட் கொடுத்தா இல்லை, நான் கீழே வந்துடுவேன் சார். சார் காப்பாத்துங்க சார். யார் சார் இவங்க?
இவங்கெல்லாம் செல்ஃபோன் அடிமைங்க.
சார் யார் சார் இவன்? பத்து ரூபாய் பிச்சை போட்டுமா சார்?
இவன் I T company தெரியுமா?
தெரியும் சார்.
அதில் மாதம் ஆனால் ஒரு லட்சம் சம்பளம் இவனுக்கு. இவன் எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுற பேரில் இவனே பிச்சைக்காரன் ஆகி திரியிறான். நீங்கள் எல்லாம் இவனுக்கு ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுங்கள்.
சார் உங்கள் வீடியோக்கு நான் ஃபாலோ பண்ணேன் சார்.
ஓ அப்படியா பாஸ், நீங்கள் நூறு ஆயுசு வாழணும் பாஸ். இந்தாங்க. பார்த்தீங்களா சார் அவன் என்ன பண்ணான்னு?
சார் சரிங்க.
நாங்கள் செல்போனை அத்தியாவசியமாக யூஸ் பண்ண மாட்டோம்.
செல்ஃபோனை தேவைப்படும் போது தான் யூஸ் பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம்.